இந்த வற்றாத நதிகள் எல்லாம் கங்கையை பார்த்து ஆறுதல் அடையும். ஆனா அந்த கங்கையே வத்தி போச்சுனான்னு ஒரு பாட்டு உண்டு இல்ல, அந்த மாதிரி என்னடா இது தெய்வத்திற்கே வந்த சோதனை, அவதாரத்திற்கே சோதனையா அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அவதாரம், ஆமா, நரேந்திர தாமோதர தாஸ் அவர்களுக்கு வந்த ஒரு பெரும் சோதனை. எண்பது லட்சம் ரூபாய் வாடகை பாக்கி, ஹோட்டல்ல தங்கிட்டு நல்ல லக்ஸரி ஹோட்டலா ரூம் போட்டு ஐயா தங்கி இருக்கிறார் நம்முடைய பிரதமர். தங்குனா என்ன செய்யணும்? வாடகை கொடுக்கணும்ல. அது பாருங்க, நீங்க வந்து எண்பது லட்சம் ரூபாய்க்காங்க நீங்க அவ்வளவு லக்ஸரியா? ஆனா கேட்டா ஏழை தாயின் மகன் பாங்க. இப்ப அது பிரச்சனை இல்லை விடுங்க. இப்ப இது இந்த எண்பது லட்சம் ரூபாய் அவர் கை காசியா கொடுக்க போறாரு. ஆஹ் அவர் சொன்ன மாதிரி அவர் ஏழை தாயின் மகன் தான், ஆனா ரொம்ப லக்ஸரியா வாழ்றாரு. காசு யார் வீட்டு காசு? பாக்குற உங்க வீட்டு காசு, பேசுற என் வீட்டு காசு இல்ல. நம்ம கொடுக்கக்கூடிய வரிப்பணத்தில் ஐயா எண்பது லட்சம் ரூபாய்க்கு ரூம் போட்டு தங்கி இருக்கிறாரு. இருக்கட்டும், அந்த வாடகையை கொடுக்கணும்ல. வாடகையை கொடுக்காம வழக்கம் போல வாயில வடை சுட்டு நாட்டு மக்களை ஏமாற்றுவது போல அந்த ஹோட்டல்காரனை வடை சுட்டு ஏமாத்திலாம் நினைச்சாங்களா என்னன்னு தெரியல. நன்றி நமக்கம் போட்டு வந்துட்டாங்க. இப்போ ஹோட்டல்காரன் என்ன செய்யறான்னா கேஸ் போட்டிருக்காங்க. ஹோட்டல்காரங்க லீகல் நோட்டீஸ் விடுறேன்ட்டாங்க. இந்த பாருங்க, நல்லா வந்து தங்குனீங்களா, என்ஜாய் பண்ணீங்களா, எண்பது லட்ச ரூபா வாடகையை கொடுங்க, இல்லை என்றால் சட்ட ரீதியாக வழக்கு தொடரப்படும். அதாவது இதெல்லாம் இந்த இவன் கவுண்டமணி ஒரு டைலாக், இதெல்லாம் எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன நினைப்பான் அப்படிங்கிற மாதிரி, இதெல்லாம் வெளிநாட்டுக்காரன் பார்த்தா என்ன நினைப்பான்? இந்திய நாட்டினுடைய பிரதமர் இந்தியாவிற்குள் ஒரு ஹோட்டல்ல தங்கிவிட்டு அந்த ஹோட்டல்காரனுக்கு வாடகை கொடுக்காம வந்துட்டாரு, எண்பது லட்ச ரூபா பாக்கி வச்சிருக்காரு, அவன் கேஸ் போட்டு வாங்குற நிலைமையில இருக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்களுக்கு இதுதான் நிலைமையான அவன் நினைச்சு சிரிப்பானா இல்லையா? இல்லையா? இதெல்லாத்தையும் விரிவா பார்க்க போறோம் இந்த வீடியோ. அதை விட முக்கியமா பிரதமரை நல்ல மனநல மருத்துவரிடம் காட்டுங்கன்னு காங்கிரஸ் சொல்லி இருக்குது. நான் சொல்லல, காங்கிரஸ். வெயில் அதிகமாயிடுச்சு, வெயில் வெயில்ல பிரச்சாரம் செய்யறாரு, நல்ல மனநல மருத்துவரை பார்த்து அவரை அவர் வந்து சிகிச்சை பெற்றுக் கொள்ளட்டும் என்று காங்கிரஸ் சொல்லக்கூடிய அளவிற்கு piriyanka gandhi வறுத்து எடுத்திருக்கிறார். ஏன்னா அவ்வளவு ஆபாசமா பேசியிருக்கிறார் இந்த நாட்டினுடைய பிரதமர். இவ்வளவு தரம் தாழ்ந்த ஆபாசமாக இதுவரை யாரும் பேசியதில்லை அப்படிங்கிற அளவுக்கு தரம் தாழ்ந்து பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார்? எண்பது லட்ச ரூபாய் வாடகை பாக்கி, வழக்கு தொடுத்தா என்ன ஆகும்? அனைத்தையும் விரிவாக வீடியோவிற்குள் பார்ப்போம், வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. நீங்க வந்து நாளுக்கு நாள் பிரதமருடைய பேச்சு என்னவாயிட்டு இருக்குன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அருவாள்னாரு, அசைவம்னாரு, மாட்டுக்கறி, ஆட்டுக்கறி, இறைச்சி, இறைச்சி சாப்பிடுபவர்களுக்கு அவங்க ஓட்டுன்னு பேசி பார்த்தாரு. எரும மாடுனாரு, பசு மாடுனாரு, தாலினாரு, தங்கம்னாரு. இப்ப எங்க வந்து நிக்கிறார் தெரியுமா? வாக்குகளுக்காக, வாக்குகளுக்காக இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்கள் முஜ்ரா நடனம் கூட ஆடுவார்கள் அப்படின்ட்டார். முஜ்ரா நடனம்னா என்ன அப்படின்னா நம்ம கூகுள்ல அடிச்சு பார்த்தா அது ரொம்ப கவர்ச்சியான ஒரு நடனம். இந்த மாதிரி கவர்ச்சியாக ஆட ஆடக்கூடிய நடன நடனத்திற்கே இருக்கக்கூடிய நடன மங்கைகள், பெண்கள், இவர்களை ஆட வைத்து அவங்க வந்து அவன் என்ஜாய் பண்ணியிருக்கான் அந்த காலத்துல வச்சுக்கோங்க. இதுக்கு பேர் முஜ்ரா நடனம்.
ஆஹ் இவர்கள் அதாவது என்ன சொல்றது, பாலியல் சார்ந்த ஆஹ் பாலியல் சுரண்டல்களும் இவர்கள் மீது, இந்த நடன கலைஞர்கள் மீது நடத்தப்பட்டிருக்கிறது. நான் டீசெண்டா சொல்றேன், நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன், இருக்கட்டும். இப்ப இப்படி ஒரு கவர்ச்சியான நடனம், பாலியல் சார்ந்த ஒரு ஆஹ் என்ன சொல்றது, உறவுக்கான பாலத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நடனமாக பார்க்கப்பட்ட, விமர்சிக்கப்பட்ட ஒரு நடனம். அந்த நடனத்தை எதிர்கட்சிகள் ஆடுவதற்கு தயார், வாக்குகளை பெறுவதற்கு என்று யாரு பேசுறா? ஒரு நாட்டினுடைய பிரதமர் பேசுகிறார். இவங்கெல்லாம் தான் யாரை வந்து கேள்வி கேட்கிறாங்க? நம்ம ஐயா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இல்லையா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து தரம் தாழ்ந்து பேசிவிட்டார் அப்படின்னா, யோ அவர் என்ன நாட்டோட பிரதமரா? அவரு, நான் திருப்பி சொல்றேன், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுனதெல்லாம் சரி, நீங்க யாரும் ஆதரிக்கல. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசியது தவறு என்ற காரணத்தினால்தான் கட்சியே என்ன செஞ்சது, அவரை கட்சியில இருந்து நீக்கிச்சு, அவரை கைதும் பண்ணிச்சு. அதன் பிறகு அவர் அப்பாலஜி எழுதி கொடுத்தாரு, இனி இது போன்ற தவறுகள் நடக்காதுனாரு, இனி இந்த மாதிரி கண்ணியக்குறைவாக பேச மாட்டேன்னு சொன்னார். அதன் பிறகு அவர் மீண்டும் கட்சியில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். அது திமுக பிரச்சனை விடுங்க. என்னோட கேள்வி, திமுகவிற்குள் இருக்கக்கூடிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பெற்றவர்கள் இவ்வாறு பேசுவதையே நீங்க வந்து ஆ அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்திய துணைக்கண்டத்துடைய தலைமை அமைச்சரே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுறதை விட மோசமா பேசுறாருன்னு சொன்னா இப்ப இவர் என்ன செய்யறது? ஏன் இப்படி பேசுறாரு அப்படின்னா தோல்வி பயம். இப்ப அதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவி piriyanka gandhi என்ன சொல்லியிருக்கிறாங்க, இதுவரைக்கும் இப்படி ஒரு பிரதமர் தரந்தாழ்ந்து பேசியதை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு வருத்தப்படுகிறார் piriyanka gandhi. காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் பவன் கேரா அவர் தான் சொல்றாரு, இன்று பிரதமர் modi யின் வாயில் இருந்து முஜ்ரா என்ற வார்த்தையை கேட்டுள்ளேன். பிரதமர் modi யின் மனநிலை எப்படி உள்ளது? அவர் ஏன் இப்படி பேசுகிறார்? அமித்ஷா மற்றும் ஜே பி நட்டா ஆகியோர் பிரதமருக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்க வேண்டும். சிகிச்சை கொடுங்கப்பா. ஏனென்றால் சூரிய ஒளிக்கு மத்தியில் அவர் பேசுவதால் அவரது மூளையில் பிரச்சனை ஏற்பட்டு இருக்கலாம் என்று காட்டமாக சொல்கிறார். அதிகமா வெயில் அலைஞ்சதுனால மூளையில ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம், மூளை கோளாறு ஏற்பட்டிருக்கக்கூடும். எனவே அவரை நல்ல மருத்துவமனையில் சேர்த்து நல்ல மருத்துவரிடம் காட்டு அவருக்கு சிகிச்சை அளியுங்கள் என்று நான் சொல்லல, காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் பவன் கேரா சொல்லி இருக்கக்கூடிய செய்தியை ஒன் இந்தியா இணையதளம் செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. இப்ப என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, நமக்கு சொல்லும்போது என்னடா ஒரு பிரதமரை பார்த்து இப்படி வெயில் அலைஞ்சு மூளை இதாகி போச்சுன்னு சொல்றாங்களே அப்படின்னா உங்களுக்கு வருத்தமா இருக்கும் கேட்கறது. பிரதமர் தானே, என்ன இருந்தாலும் பிரதமர் அல்லவா அப்படின்னு தோணும். ஆனா பிரதமர் அப்படி பேசுறாரா அப்படின்னா பிரதமர் அப்படி பேசலையே, இவ்வளவு தரம் தாழ்ந்து பேசுகிறாரு. அவருடைய கட்சிக்காரர் என்ன செய்யறாரு?
ஒரு பெண் என்றும் பாராமல் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு உங்க ரேட் என்னங்கிறாரு. ஒரு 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 பெண் முதலமைச்சரிடம் எப்படி இப்படி பேச முடியும்? ஒரு பெண் முதலமைச்சரை பார்த்து உங்க ரேட் என்ன, பத்து லட்சமா பத்து லட்சமா என்று மமதா பானர்ஜியை பார்த்து கேட்கிறார். இவர்கள் எல்லாம் தான் நமக்கு ஒழுக்கம் குறித்து பாடம் அடிக்கிறார்கள், தேசபக்தி குறித்து பாடம் அடிக்கிறார்கள், இவர்கள் தான் நமக்கு பெண்களினுடைய மரியாதை கண்ணியம் குறித்து பாடம் அடிக்கிறார்கள். எவ்வளவு அநியாயம் பாருங்க இல்லையா? அப்போ முஜ்ரா நடனம்ங்கிற அளவுக்கு, முஜ்ரா நடனம்ங்கிறது உங்களுக்கு இன்னும் ரொம்ப கொச்சையா எளிய முறையில சொன்னா ஒரு கேபரே டான்ஸ் மாதிரி வச்சுக்கோங்க. லைக் நான் அந்த மாதிரி இல்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரி, சரியா? அப்போ ஒரு ஒரு பிரதமர் வாயிலிருந்து இந்த மாதிரியான வார்த்தைகள் வரலாமா? அப்ப அவர் தோல்வி பயத்திற்கு என்ன செய்து விட்டார்? சென்று விட்டார். சரி, நான் என்ன கேட்கிறேன், நீங்க பிரதமருக்கு பிரதமரா இருந்தா மட்டும் பரவாயில்லையே, நீங்க இப்போ தெய்வ குழந்தை அல்லவா, அவதாரம் அல்லவா? ஆஹ் நீங்க தானே சொல்றீங்க அவதாரம் ஆபாசமாக பேசுமா? ஆஹ் அவதாரமே ஆபாசமாக பேசினால் இல்லையா? அப்போ உங்க கட்சிக்காரனா எப்படி பேசுவான்? சாமானிய மனுஷன் எப்படி பேசுவான் இல்லையா? இது ஆர்ஜேடி கட்சியினுடைய ராஜ்யசபா எம்பி சொல்றாரு, பிரதமர் modi யை நினைத்து நான் இப்பொழுது கவலைப்படுகிறேன். நேற்று வரை நாங்கள் கருத்து வேறுபாடுதான் அவர்கிட்ட இருந்துச்சு, ஆனால் இப்பொழுது அவரை பற்றி கவலைப்படுகிறோம். அவர் பிரம்மாண்ட மாயையால் பாதிக்கப்பட்டுள்ளார் என நான் சமீபத்தில் கூறினேன். அறிவால், ஆட்டிறைச்சி, மாங்கல்யம், முஜ்ரா இதுவெல்லாம் பிரதமர் பயன்படுத்திய வார்த்தைகள். இதுவெல்லாம் பிரதமர் இதுவெல்லாம் பிரதமராக இருப்பவர் பயன்படுத்தும் மொழியா என்று கேட்டிருக்கிறார். இதுவெல்லாம் ஒரு பிரதமராக இருப்பவர் பயன்படுத்தக்கூடிய மொழியா அப்படின்னு, இப்படிதான் பேசுவீங்களா அப்படின்னு அவர் கேட்கிறார். இப்ப இவ்வளவு தூரம் தரந்தாழ்ந்து பிரதமர் பேச தொடங்கி விட்டார். அதனாலதான் திருப்பி திருப்பி பரகலா பிரபாகர், மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனினுடைய கணவர் சொல்லுகிறார், நான்காம் தேதிக்கு பிறகு பாருங்கள்ங்கிறார். பாரதிய ஜனதா கட்சி தோல்வியடைகின்ற சூழலில் மிகப்பெரிய கலவரங்கள் வெடிக்கும் என்கிறார். ஆட்சி மாற்றம் எளிதில் ஏற்படாது என்கிறார். ஏனென்றால் ஆட்சி அரியணை தன்னை விட்டு போகப் போகிறது என்ற பதட்டம், பீதி, அச்சம் நரேந்திர தாமோதர தாஸை சூழத் தொடங்கிவிட்டது என்று அவர் சொல்லுகிறார். அந்த பீதியினுடைய உச்சத்துல அவர் வந்து ஆபாச சொற்களை எல்லாம் பேச தொடங்கிவிட்டார் அப்படிங்கிறாங்க. உங்களுடைய நீதியினுடைய லட்சணம், உங்க நேர்மையுடைய லட்சணம் என்னவா இருக்குது அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு கர்நாடகால பந்திப்பூர்ல பந்திப்பூர் சரணாலயத்தினுடைய ஒன்றை ஒரு ஒரு நிகழ்வது, புலிகள் சரணாலயம், அதனுடைய ஒரு விழா, ஆண்டு விழா. அந்த ஆண்டு விழாவிற்கு பிரதமர் அழைக்கப்படுகிறார். அந்த ஆண்டு விழாவிற்கு அழைக்கப்பட்ட பிரதமர் தங்குவதற்கு அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய நட்சத்திர விடுதியில், பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல அறை பதிவு செய்யப்படுகிறது ஒன்றிய அரசினால்.
சுற்றுச்சூழல் துறை உள்ளிட்ட துறைகளின் மீது விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன. இவங்க எல்லாரும் சேர்ந்து நடத்தின விழா அது. இதுல அவர் வந்து தங்கி இருக்கிறாரு. ஏழை தாயின் மகன் அல்லவா, அவர் போடுற ட்ரெஸ் பல கோடி ரூபா, அவர் பயன்படுத்துற பேனா, அவர் போட்டிருக்கிற ஷூ, அவர் சாப்பிடுற காளான் வரைக்கும் எல்லாம் காஸ்ட்லின்னு சொல்றாங்க. நான் அதானி அம்பானியினுடைய புண்ணியமா இல்ல நாட்டு மக்களுடைய வரி பணமான்னு தெரியல. அப்படி காஸ்ட்லியான ஒரு ஏழை தாயின் மகன், அவர் எண்பது லட்ச ரூபா வாடகை பாக்கி வச்சுட்டு வந்துட்டாரு. இப்ப அந்த ஹோட்டல் நிர்வாகம் நாங்கள் வழக்கு தொடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். வழக்கு தொடுத்தாங்கன்னா எவ்வளவு பெரிய அசிங்கம், எவ்வளவு பெரிய அவமானம்னு யோசிங்க. இப்ப நான் திருப்பி திருப்பி என்ன கேட்கிறேன்னா, அந்த நாட்டினுடைய பிரதமர் இதுவரை இந்த பத்து ஆண்டுகளில் செய்ததை பற்றி எங்காவது ஒரு இடத்தில் பேசியிருக்கிறாரா? இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி, நான் முதல்வன், புதுமை பெண் உள்ளிட்ட திட்டங்களால் தமிழ்நாட்டில் மாணவர்களுடைய தேர்ச்சி விகிதம் எவ்வளவு உயர்ந்திருக்கிறது, உயர்கல்வியில் தமிழ்நாடு மேம்பட்டிருக்கிறது. சொல்றது நாம இல்ல, ஒன்றிய அரசுடைய புள்ளி விவரங்களின் அடிப்படையில் நாம இதை பேசுறோம். புதுமை பெண் திட்டத்தால் கல்லூரியில் சேரும் மாணவிகளின் எண்ணிக்கை முப்பத்தி நான்கு விழுக்காடு அதிகரித்திருக்கிறது. புதுமை பெண் திட்டம்னா கல்லூரியில போனீங்கன்னா நீங்க ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு மாசம் கொடுக்குறாங்க. மாதம் ஆயிரம் ரூபாய் உனக்கு, நான் உனக்கு பஸ் ஃப்ரீ, படிப்பு ஃப்ரீ, எல்லாம் ஃப்ரீ. இது இல்லாம ஆயிரம் ரூபாய் நான் உனக்கு என்ன செய்யறேன், உரிமை தொகையாக தருகிறேன், நீ எப்படியாவது படித்து மேலே வா என்று சொல்லுகிறது திராவிடம். அப்ப மாதம் இந்த பெண்களுக்கு, கல்லூரி மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டத்தின் கீழ் கொடுக்கப்படுகிறது. அப்போ வறுமையில இருக்கக்கூடிய குடும்பம் கூட என்ன நினைக்குது, புள்ள போய் படிக்கட்டும், நமக்கு எந்த செலவும் இல்லை, அரசாங்கம் ஆயிரம் ரூபாய் உதவியும் செய்கிறது, எப்படியாவது என் தலைமுறை மேல வந்துடட்டும், என் புள்ள படிச்சா போதும் என்று நினைத்து பெற்றோர்கள் கல்லூரிக்கு அனுப்புகிறார்கள். முப்பத்தி நான்கு விழுக்காடு இது அதிகரித்திருக்கிறது உயர்கல்வியில் பெண்களின் சேர்க்கை. இன்னொரு பக்கம் குஜராத்தில் பல பள்ளிகளில் பெண் பிள்ளைகள் தேர்வு எழுதவே வரவில்லை என்கிற செய்தி வருகிறது. குஜராத்தில் பெண் பிள்ளைகளுடைய கல்வி அதல பாதாளத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே அது அதல பாதாளத்தில் இருந்துச்சு, இன்னும் கீழே போகுது. உத்தரப்பிரதேசத்துல இன்னும் கீழே போகுது. அப்ப வட இந்தியாவில என்ன நடக்குது? கல்வி அறிவை அவர்களுக்கு கொடுக்க தவறுகின்ற பாரதிய ஜனதா கட்சி மதவெறியை ஊட்டி கொண்டிருக்கிறது. இது ஒரு பேர் ஆபத்து. நீங்க அப்புறம் உங்களுக்கு தோணும், எப்படிங்க இவ்வளவு இருந்து எப்படிங்க அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்வி வந்து திருப்பி திருப்பி எல்லாருக்கும் அந்த கேள்வி வருது, எப்படிங்க ஜெயிக்கிறாங்க, எப்படிங்க ஜெயிக்கிறாங்கன்னு. நான் இப்போ ஒரு வீடியோ காட்டுறேன், நீங்க பாருங்க, பார்த்து அதிர்ச்சி அடைந்து விடுவீர்கள். என்னன்னா, அந்த வாக்கு பதிவு இயந்திரம் இருக்கு இல்லையா, அதுல ஒருத்தன் நிக்கிறான். ஒருத்தரா வருவாங்க, அவங்க பேரை வெரிஃபை பண்ணுவாங்க, ஐடி கார்டை வெரிஃபை பண்ணுவாங்க, போட்டோவை பார்த்துட்டு அப்படி ஆளை முகத்தை பார்ப்பாங்க, அவர் தானா. அங்க எல்லா கட்சியோட பூத் ஏஜென்ட் இருப்பாங்க, அதுல நம்பர் இருக்கும் எண்பத்தி ஒண்ணு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், எண்பத்தி ஒண்ணு டி Senthilvel, ஆஹ் அட்ரஸ் வயசு எல்லாம் சொல்லுவாங்க. உடனே எல்லா பூத் ஏஜென்ட்டும் பார்ப்பாங்க, ஓகே ஆட்சேபனை இல்லை அப்படின்னு சொன்ன உடனே போலாமா, அவர் அடுத்ததுக்கு போவாரு. அடுத்து போனா அவர் கையில என்ன செய்வாங்க, விரல்ல மை வைப்பாங்க. விரலில் மை வைத்தவுடன் அவர் போய் என்ன செய்வாரு, உள்ள போய் பொத்தானை அமுக்குவார், வாக்கு பதிவாகும், பீப்னு ஒரு சவுண்டு கேட்கும், உடனே அவர் வெளியில வந்துருவார். ஏன் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இதுல அப்படி இல்லை, ஒருத்தங்க நிக்கிறான், ஆஹ் எழுபத்தி ஒண்ணு யாருப்பா? ஆஹ் செந்தில் வேலா அப்படின்னா இப்ப நான் போறேன்னா நான் அங்க போய் ஓட்டுலாம் போட முடியாது, நான் போவேன். அவன் அங்கேருந்தே சொல்றான், ம் போ போ. ஆமா, அவர் பாவம், அவர் வாக்கு மிஷினை கூட பார்க்கல, அவர் அப்படியே ஏக்கமா எட்டி பார்த்துட்டு அந்த வாக்காளர் போய்விடுகிறார். இவன் உள்ள உட்காந்து குத்து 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 குத்துன்னு ஓட்டை குத்திக்கிட்டு இருக்கான். போறவ எல்லாருக்கும் பதிலு இவன் ஓட்டை போட்டுக்கிட்டு இருக்கான். அவங்க பேர் மட்டும் அங்க டிக் ஆயிடும். ஆஹ் ஓட்டாச்சு, நீ ஓட்டு போட்டாச்சு போ அவ்வளவுதான் அப்படின்னு. நீங்க அந்த வீடியோ நான் முதல்ல பாருங்க, அப்பதான் நான் சொல்ற சிக்கல் உங்களுக்கு புரியும். வீடியோ நீங்க பாருங்க.
হ্যাঁ, হুম, ভালো। হুম,
பாத்துட்டீங்களா? அப்ப இப்படித்தான் இன்னைக்கு வட இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறதா அப்படிங்கிறது. இது கடந்த தேர்தலில் நடந்தது என்று சொல்கிறார்கள். எந்த தேர்தலில் நடந்திருந்தாலும் வட இந்தியாவில் தேர்தல்கள் எவ்வாறு இருக்கின்றன என்பதற்கு இது ஒரு சான்று. அதாவது டோல்கேட்டிலிருந்து ரயில்வே ரிசர்வேஷன்ல இருந்து வாக்குச்சாவடி வரை எல்லாவற்றிலும் தென்னிந்தியா, குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் தான் இந்த விதிகளை சரியாக கடைபிடிப்பது. ட்ரெயின்ல ரிசர்வேஷனை தவிர வேற எங்கேயும் நம்ம ஏறதில்லை. ரிசர்வ் நமக்கான சீட்ல நம்ம போய் உட்காரோம். டோல்கேட் கட்டணத்தை முறையா செலுத்துவான். லேட்டாச்சுன்னு சண்டை போட்டிருப்பானே தவிர அங்கொன்றும் இங்கொன்றுமாக எவனும் தோ நீங்க வட இந்தியாவிலாம் அப்படி கிடையாது. நமக்கு பல தெரியும். ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வரைக்கும் ஏறி உட்காந்துடுறான் இல்லையா? அப்ப யாரு பிரச்சனை? அந்த மக்கள் உடனே ஆ வட இந்தியர்களை நீங்கள் கொச்சைப்படுத்தி விட்டீர்களான்னா கொச்சைப்படுத்தல, பிராக்டிக்கலா நடக்கிற பிரச்சனையில நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதற்கு அந்த மக்களை குறை சொல்லல, உங்களை குறை சொல்றோம். நீங்க அந்த மக்களை அவ்வாறு வைத்திருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறோம் இல்லையா? உங்களை மாதிரி நாங்க வந்து தமிழர்களை திருடர்கள் என்று நீங்கள் சொன்னீர்களே ஒடிசாவில போய், அப்படி சொல்லல. ஒடிசாவின் கான்ட்ராக்ட்ஸை எல்லாம் யார் எடுத்துட்டு போயிடுறான்னு பேசுறாரு அமித்ஷா. நம்ம smithi irani பேசுகிறார். ஒடிசாவின் அமித்ஷா வந்து ஒடிசாவை தமிழர் ஆளலாமா என்று பேசுகிறார். smithi irani சொல்லுகிறார், ஒடிசாவின் கான்ட்ராக்ட் எல்லாம் யார் எடுத்துட்டு போயிடுறாங்களாம்? தமிழ்நாட்டுக்காரர்கள் எடுத்து சென்று விடுகிறார்கள். என்ன என்ன லாஜிக்கு? அப்போ நீங்க வந்து எவ்வளவு தூரம் தமிழர்களை என்ன செய்றீங்க, தொடர்ந்து கொச்சைப்படுத்துகிறீர்கள். இப்படி தொடர்ச்சியா நீங்க தமிழர்களை கொச்சைப்படுத்துகிறீர்களா? அந்த மாதிரி கொச்சைப்படுத்துற அர்த்த அர்த்தத்துல சொல்லல நான் சொல்றது. இருக்கிற சிக்கல், இன்றைக்கு வட இந்திய மக்களை நீங்கள் அறியாமையில் வைத்திருக்கிறீர்கள். அந்த அறியாமையின் விளைவாக அவர்கள் வாக்குகளை நீங்களே பதிவு செய்கிறீர்கள். இப்படியெல்லாம் பதிவு செய்து கூட நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், ரொம்ப முக்கியமான வீடியோ. எழுபத்தி ஆறு தொகுதிகள்ல பாஜக வெறும் நூறு வாக்கு, நூத்தி எண்பது வாக்கு, நூத்தி எண்பத்தோரு வாக்கு வித்தியாசத்தில் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறது. ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு வெறும் நூத்தி எண்பத்தோரு வாக்கு வித்தியாசம், நாலாயிரம் ஓட்டு, ஐயாயிரம் ஓட்டு இப்படி வெற்றி பெற்ற தொகுதிகள் இருக்கின்றன. இதுல எல்லாம் எப்படி இவர்கள் வெற்றி பெற்றார்கள்?
எதிர்கட்சிகளுக்குள் கடந்த தேர்தலில் ஒற்றுமை இல்லை, நீங்க இவ்வளவு கோல்மால் பண்ணீங்க, அதனால ஜெயிச்சிங்க. இந்த முறை எதிர்கட்சிகளுக்குள் ஒரு ஒற்றுமை வந்திருக்கிறது, இந்தியா கூட்டணி வலிமை பெற்றிருக்கிறது. அப்படி ஒரு கூட்டணி அமையாது என்று modi சொன்னார். ஆனால் அதை தாண்டி அந்த கூட்டணி அமைந்தது. அவர்களுக்குள் சண்டை வரும் என்று சொன்னார், தேர்தலுக்குள் அவர்கள் பிரிந்து விடுவார்கள் என்று சொன்னார். அதையெல்லாம் தாண்டி இந்தியா கூட்டணி முரண்களுக்குள் முரண்களை ஒத்துக்கொண்டு அந்த முரண்களோடு அவர்கள் நாம் ஒன்றிணைந்து பாஜக வீழ்த்தோம் என்று வந்து விட்டார்கள். குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ், ராகுல், அதே மாதிரி பீகாரில் ராகுல், தேஜஸ்வி உள்ளிட்டவருடைய கூட்டணி, டெல்லி, பஞ்சாப் உள்ளிட்ட இடங்களில் ராகுல், அரவிந்த் கெஜ்ரிவால் கூட்டணி ஒரு வலிமையான அணியாக இன்றைக்கு நிற்கக்கூடிய காரணத்தினால் இந்த தேர்தலில் உறுதியாக பாஜக வெல்லாது என்ற தகவல்கள் modi க்கு போய் சேர்ந்து கொண்டே இருக்கின்றன. அந்த தோல்வி பயம்தான் modi யை முஜ்ரா நடனம் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருக்கு. முஜ்ரா நடனம் என்ன, அது நம்ம நான் தான் கடவுள் அவதாரம் இல்லையா? மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு பிரதமர் தன்னுடைய கண்ணியத்தை காப்பாற்றிக் கொள்ள பழக வேண்டும் என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.